இன்னைக்கு பிள்ளையார்பட்டி மோதகம் தாங்க செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு பாருங்க, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அதே டம்ளர்ல அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்ப ரெண்டையும் கழுவிட்டு தனித்தனியா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை உலர வச்சிருங்க. ஒரு இருபது நிமிஷம் மட்டும் இருந்தா போதுங்க. இந்த மாதிரி ஈரலை துண்டுல நீங்க உலர்த்தினீங்கன்னா சீக்கிரமா ஈரம் எடுத்துருங்க. பருப்பையும் இந்த மாதிரி உலர்த்திருங்க. அதே மாதிரி பருப்பு இருபது நிமிஷம் உலரட்டுங்க. உலர்த்தன அரிசியும் பாசி பருப்பையும் என்ன செய்யறோம்னா, தவா ஒண்ணு வச்சுக்கோங்க. அதுல பாருங்க, ஒரு டீஸ்பூன் ஆகுற மாதிரி நெய் விட்டுக்கோங்க. இந்த அரிசியும் பாசி பருப்பையும் வறுத்தரலாங்க. பாருங்க, அரிசியும் பருப்பும் பாருங்க நல்லா வறுத்தாச்சு. ஈரமெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. வறுத்ததுக்கு அடையாளம் பாருங்க, மணம் வருங்க. இவ்வளவுதான். இது ஆறுன வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா, ரவை பதத்துக்கு மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. ரவை பதத்துக்கு அரைச்சு எடுத்தாச்சுங்க. அடுத்தது என்ன செய்யறோம்னா, நம்ம அரிசி எடுத்து இல்லைங்களா, அதே டம்ளர்ல ஒரு டம்ளர் ஃபுல்லா உருண்டை வெல்லம் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதை ஒரு கப்பில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு பாருங்க, முக்கால் டம்ளர் தண்ணிங்க. இதுக்கு பாகு பதமெல்லாம் ஒண்ணும் வேண்டியது இல்லைங்க. இந்த வெள்ளத்துல மண்ணெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நல்லா கரைஞ்சு கொதிச்சா போதுங்க. வெல்லம் பாருங்க நல்லா கரைஞ்சு கொதிக்குதுங்க. இப்ப வடிகட்டிக்கலாங்க. இதுல பாருங்க எவ்வளவு மண்ணு இதெல்லாம் இருக்கு பாருங்க. ஒரு தவா ஒண்ணு வச்சுக்கோங்க. நம்ம அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த டம்ளர்லயே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்தி விட்டுருங்க. இது கூட பாருங்க ஒரு டீஸ்பூன் ஆகுற மாதிரி நெய் விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரைச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா அரிசியும் பாசி பருப்பையும், அதை இதுல விட்டு வேக வச்சிருங்க. பாருங்க, இந்த மாதிரி மாவு கெட்டியான வரைக்கும் என்ன செய்யறீங்கன்னா, ஒரு ஆறு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. வெள்ளை பாகு வச்சு வச்சிருக்கிறீங்களா, அதையும் இதோட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு அடுப்பு மீடியத்தில் வச்சுட்டு நல்லா கலக்கி விடுங்க. இதுக்கு முதல்ல அரிசியும் பருப்பையும் வேக வைக்கிறதுனா வெல்லம் சேர்ந்தா சரியா வேகாதுங்க. முதல்ல அதை வேக வச்சுட்டு அப்புறம் பாகு ஊத்தும் போது கரெக்டா வெந்துருங்க. பாருங்க, பாகு ஊத்துன பிறகு இந்த மாதிரி வேகணுங்க. எப்படி வருதுன்னு பாருங்க, இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி வரணுங்க. இப்படி சுத்துனீங்கன்னா தண்ணி ஒட்டாம இப்படி உருண்டு வரணுங்க. அடுத்தது என்ன செய்யணும்னா, இது கூட பாருங்க அரை டம்ளர் தேங்காய் துருவலுங்க, அதையும் இதோட சேர்த்திருங்க. சேர்த்திட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க.
இவ்வளவுதாங்க. இது ஒரு பவுல் எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறுன பிறகு மோதகம் பிடிச்சுக்கலாங்க. பாருங்க, மாவு நல்லா ஆறிடுச்சு. என்ன செய்யறீங்கன்னா கொஞ்சமா நெய் தொட்டுக்கோங்க. நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி அச்சு இருக்குது பாருங்க, இந்த அச்சுல தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்படி மூடிடுங்க. மூடிட்டு மாவு எடுத்து நல்லா உள்ள வச்சு அமுத்திடுங்க. பாருங்க, இதே மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சு வச்சிடலாங்க. பாருங்க, மாவு ஆறுன பிறகு அச்சுல வச்சு மோதகம் எல்லாம் பிடிச்சாச்சுங்க. இப்ப ஆவியில வேக வச்சிடலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க ஆரம்பிச்ச பிறகு நீங்க வைக்கிறீங்க. பத்தே நிமிஷங்க, அதுக்கு மேல விட வேண்டாம். பத்து நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்க, மோதகம் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாம் வெந்தாச்சுங்க. ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாங்க. பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா மோதகம், பிள்ளையாருக்கு பிடித்த மோதகம் செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. இதே மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.